நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சென்ற 50வது ஆண்டு விழா நிகழ்ச்சி நடத்துகின்ற பொழுது அருமைக்குரிய அண்ணாச்சி கனகசிவாய் அண்ணாச்சி அவர்கள் இங்கே ஒரு முயற்சி எடுத்தார்கள். நாடார் சங்கங்களை எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும், நாம் வளர்ந்து விட்டோம், கல்வியில் தேர்ச்சி பெற்று விட்டோம், ஆனால் சங்கங்கள் தனித்தனியாக இருக்கிறது, அவை அத்தனையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற சிந்தனையை 50வது ஆண்டு விழாவுக்கு முன்னால் அனைத்து சங்கங்களையும் அழைத்து இந்த திண்டுக்கல் சங்கம்தான் முதல் முதலாக தமிழகத்தில் ஒரு புள்ளியை வைக்க ஆரம்பித்தார்கள். அதுதான் இன்றைக்கு மேடையில் இருக்கின்ற அத்தனை சங்கங்களும், இன்றைக்கு வந்து வருகை தந்திருக்கின்ற அத்தனை சங்கங்களும். அந்த அடிப்படையில் தான் குறிப்பாக சென்னையில் டபிள்யூபிஎஸ் விழாவை சங்கம் எடுக்கின்ற பொழுது 150 உறவின் முறைகளையும் இணைத்து சங்கப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் நான் இன்றைக்கு வருகின்ற பொழுது தேனி உறவின் முறை தலைவரிடமும் அழகாக சொன்னோம், அந்த சங்கம் வளர்ந்து விட்டது, இன்றைக்கு அந்த கிராமங்களை எல்லாம் தத்தெடுத்து ஒவ்வொரு கிராமத்தையும் வளர்க்க வேண்டும் என்று சொன்னவுடன் தேனி உறவின் முறை பெரியவர்கள் கல்வி பணியோடு இன்றைக்கு அந்த உறவின் முறைகளை வளர்ப்பதற்கும் தயாராக இருக்கிறார்கள். அதை போல திண்டுக்கல் உறவின் முறை ஒரு சரியான பணியை எடுத்திருக்கிறார்கள். அனைத்து உறவின் முறைகளும் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து உறவின் முறைகளையும் மேடைக்கு அமைத்து பாராட்டினீர்கள். தமிழகம் எங்கும் இருந்த உறவின் முறைகள் இங்கே வந்து பாராட்டுகள் பெற்றாலும் நாம் இன்றைக்கு நம்மளுடைய கையில் இருக்கின்றது ஒரு காலம் நம்மளுடைய முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட சொத்துக்களை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த கடமையை கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏனென்றால் நம்ம வளர்த்து விட்டார்கள் சொத்துக்களை. இந்த சொத்துக்கள் மூலம் இனி ஒரு காலம் கல்வி பணி ஆற்றியதை போல நமது சமுதாய பணியில் எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னதை போல நாடார்கள் படிக்காதவர்கள் இல்லை, ஏழைகள் இல்லை என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்றால் இன்றைக்கு நாம் எப்படி ஒரு நாடார் மகாஜன சங்கம் ஒரு 110 வருடங்களுக்கு முன்னால் இந்த சமுதாயத்திற்கு எது தேவையோ அதை உருவாக்கி தந்தார்கள். அந்த உருவாக்கம் தான் இன்றைக்கு நாம் அத்தனை பேரும் வளர்ந்திருக்கிறோம். ஆனால் நாம் இன்றைக்கு வணிகம் செய்பவர்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வணிகம் வந்து கொண்டிருக்கிறது, ஆன்லைன் வணிகம் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல் இன்றைக்கு இருக்கின்ற எஜுகேஷனில் எவ்வளவு போட்டி, இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் களம் நாம் ஏன் இழந்திருக்கிறோம், இவையை அனைத்தையும் நாம் யோசிக்க வேண்டிய கட்டம். அதற்கு தமிழகம் எங்கும் இருக்கின்ற உறவின் முறை அமைப்புகள் ஒன்றுபடுகின்ற பொழுதுதான் இந்த இடத்தை நாம் அடைய முடியும். இன்றைக்கு அத்தனை ஊர்களிலும் குஜராத்தில் இருக்கின்ற மார்வாடிகளாக இருந்தாலும் சரி, மற்ற சமூகமாக இருந்தாலும் சரி, ஒருவருக்கொருவர் வணிகத்தில் தூக்கி விடுகிறது கூட்டமைப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையை நாம் கையில் எடுக்க வேண்டிய காலகட்டம். இங்கே சொன்னதைப் போல ஒரு பலசரக்கடை வைப்பதற்கு உதவி இருப்போம், ஒரு பாத்திரக்கடை வைக்க உதவி இருப்போம். ஆனால் இன்றைக்கு கூட்டு தலைமையாக உருவாக்கி பெரிய சொசைட்டிகளை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் நாடார் சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் எப்படி இந்த உறவின் முறை என்ற கட்டமைப்பை உருவாக்கியதால் இந்த பெருமையும் பள்ளிக்கூடமும் கோவிலும் அத்தனைகளையும் பெற்றிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த வணிகத்தில் இருந்து வருகின்றதை நாம் சரியாக போட்டியை சமாளிக்க வேண்டும் என்றால் நம்மிடையே இன்றைக்கு சொசைட்டி ஆக்டின் மூலம், இன்றைக்கு உண்மையிலேயே கூட்டுறவு சொசைட்டி மூலம் வணிகத்தை சிறக்க வேண்டும். நாம் நடத்துகின்ற இந்த கடைகளை வைத்துக் கொண்டு அடுத்த கட்டமாக வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு இந்த சமுதாயத்திற்கு இருந்து கொண்டிருக்கிறது. நம்மவர்கள் அத்தனை பேர்களும் படித்து விட்டார்கள். கம்ப்யூட்டர் கம்பெனிகளுக்கும் வெளியில் வேலைக்கு சென்றார்கள். நாம் நாடார்களுடைய வரலாறை பார்த்தால் ஒரு காலம் பனைத்தொழிலை செய்தார்கள் தேரிக்காடுகளில். அதற்கு பின்னால் விவசாயம், தண்ணீர் இருக்கின்ற ஊர்களில் விவசாயம் செய்தார்கள். அவர்கள் தகப்பனார் சொன்னால், நீ விவசாயம் செய்தது போதும், நீ பனை தொழில் செய்தது போதும், பலசரக்கடை வை என்று சொன்னார்கள். பலசரக்கடை வைப்பவர்கள் இன்றைக்கு சொன்னார்கள், கடை வைத்தது பாத்திரக்கடை, வியாபாரம் பார்த்தது போதும், வேலைக்கு செல் என்று சொல்லுகிறார்கள். அத்தனை பிள்ளைகளும் கம்ப்யூட்டர் கம்பெனிகளுக்கு அடுத்தவர்களுக்கு வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் நம்மளுடைய முன்னோர்கள் பனை தொழிலை விட்டு விவசாயத்திற்கு போ, விவசாயத்தை விட்டு பலசரக்கடைக்கு போ, பலசரக்கடை விட்டு வணிகம் செய்ய என்று சொல்லி வளர்த்த நாடார்கள் இன்றைக்கு எங்கேயோ கம்ப்யூட்டர் கம்பெனிக்கு வேலைக்கு செல்கின்ற நிலைமை என்ன? நாம் இதை சிந்திக்க வேண்டும். நம்மளுடைய சங்கங்கள் அத்தனை உட்கார்ந்து நம்மளுடைய சமுதாயத்திற்கு இன்றைக்கு என்ன தேவை அதை சிந்திக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஏனென்றால் நம்மளுடைய பிள்ளைகள் அதிகம் சம்பளம் வாங்குகிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. 5 வருட காலம் 10 வருட காலம் எப்படி பலசரக்கடையில் வேலை பழகியதை போல அவர்களும் பழகட்டும். அதற்கு பின்னால் நாம் நிறுவனங்களை உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனைகளை நமது பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தொழிற்சாலையில் போட்டியாளர்களை சமாளிக்க முடியும். இந்த தொழில்துறை நம் கையை விட்டு செல்லாமல், ஏனென்றால் நாம் தொழில் செய்ததால் தான் மகிமை என்ற ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி இத்தனை பள்ளிக்கூடங்களையும் இவ்வளவு சர்வீஸும் செய்வதற்கு வாய்ப்பை கொடுத்தது இந்த தொழில். இந்த தொழிலை விட்டு நாம் இழந்து விடக்கூடாது. நாம் நம்மளுடைய தலைமுறையோடு போதும், அடுத்த தலைமுறை எங்கேயாவது வேலைக்கு செல்லட்டும் என்று சொல்லுவதை நிறுத்திவிட்டு உங்கள் அப்பா செய்த தொழிலை எப்படி பெரிய டெவலப்மெண்ட் பண்ணலாம், ஏன் இந்த கம்ப்யூட்டர்களை நாமே உருவாக்கலாமா என்ற சிந்தனைகளை நாம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கு இந்த சமுதாயம் இருந்து கொண்டு இருக்கிறோம். இங்கே வைர விழா கண்டுகின்ற இந்த திண்டுக்கல் நாடார் உறவின் முறை பள்ளிக்கூடம் அத்தனைகளையும் சிறப்பாக செய்கிறார்கள். வணிகம் என்பது இங்கே குறிப்பாக பலதரப்பட்ட ஊர்கள் நாடார்கள் இங்கே வந்து தனக்கென்று ஒரு முத்திரை பதித்து இன்றைக்கு அந்த இடத்தில் அனைத்து சமுதாயத்தையும் அரவணைத்து அத்தனை சமுதாயம் பெருமை பெறுகின்ற வகையில் அது கோயிலாக இருந்தாலும் அது குளமாக இருந்தாலும் பள்ளிக்கூடமாக இருந்தாலும் அத்தனைகளிலும் சரியான சர்வீஸை செய்து மதிப்பை பெற்றிருக்கிறோம் என்றால் அதற்கு அடிப்படை வணிகம்தான். இந்த வணிகத்தை நாம் இழந்துவிடக் கூடாது. அந்த வணிகத்தை இழக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நம்மிடையே கூட்டு தலைமை உருவாக்க வேண்டும். இந்த உறவின் முறைகள் 1000 உறவின் முறைகள் இருக்கிறோம். நாம் இன்றைக்கு நாங்கள் நாடார் மகாஜன சங்கம் நல்ல அதிகாரிகளையும் நல்ல வணிகத்தில் வருகின்ற இளைஞர்களையும் உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனைகள் நமது பிள்ளைகளுக்கு ஊட்டி வழங்கல். இன்றைக்கு ஒரு சந்திரமோகன் ஆட்சி 25,000 கோடிக்கு வணிகம் செய்கிறார், ஒரு ஆச்சி மசாலா 1000 கோடிக்கு வணிகம் செய்கிறார் என்று பெருமையோடு மேடையில் பேசுவதோடு இல்லாமல் நாமும் சந்திரமோகன் ஆட்சி போல நமது பிள்ளைகள் வர வேண்டும், ஆச்சி மசாலா போல வர வேண்டும், வசந்தன் போல் வர வேண்டும் என்று நமது பிள்ளைகளின் வணிகத்திற்கு தகுந்தாற் போல் அவர்களுக்கு ஊட்டி வளர்த்தால் சரியான இடத்தை நாம் அடைய முடியும். அதைத்தான் இன்றைக்கு இந்த சமூகம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால் தான் திண்டுக்கல் நாடார் உறவின் முறை வைத்த அந்த புள்ளி இன்றைக்கு விரிந்து கொண்டிருக்கிறது. மும்பையிலிருந்து வந்திருக்கின்ற அத்தனை சங்கங்களும் தமிழகத்தில் நாடார் சங்கங்கள், கச்சரமடா சங்கம், நாடார் மகாஜன சங்கம் அத்தனையும் இணைந்து வருகின்ற காலங்களில் இன்னும் ஒரு வருட காலம் 2 வருட காலத்திற்குள் சரியான முயற்சி எடுத்து இன்றைக்கு இந்த சமூகத்திற்கு எது தேவை அதை கண்டிப்பாக உருவாக்கி தருகின்ற பணியை நாம் செய்ய வேண்டும். அதுதான் இந்த வைர விழாவில் திண்டுக்கல் நாடார் சங்கம் எடுத்த முயற்சி சரியான இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய நோக்கம் கல்வியில் இல்லாதவர்கள் இருக்கக்கூடாது, தொழில்துறையை விட்டுவிடக்கூடாது. இன்றைக்கு இருக்கின்ற அரசாங்கத்தில் நல்ல அதிகாரிகளை உருவாக்க வேண்டும். இன்றைக்கு இந்த மூன்றையும் பெற்றுத் தருகின்ற பணியை சங்கங்கள் ஒரு முயற்சி எடுக்கின்ற பணியாக திண்டுக்கல் நம்மளுடைய 60வது ஆண்டு விழாவில் சரியான முயற்சி எடுத்து இங்கே அருமைக்குரிய அண்ணன் முருகேசன் அவர்கள் கனகசபாபதி நாச்சி ஆரம்பித்த வேலையை தொடர்ந்து இந்த வருடம் செய்திருக்கிறார். இதே ஒரு இன்றைக்கு இருக்கின்ற தலைவர் அத்தனை நிர்வாகிகளும் சேர்ந்து இன்னொரு முயற்சி எடுத்தால் உங்களுடைய முயற்சி, ஏனென்றால் திண்டுக்கலுக்கு என்று ஒரு பெருமை இருக்கிறது. இந்த ஊரில் எப்படி பள்ளிக்கூடம் இந்த பெருமைகளை பெற்றதை போல நீங்கள் அடுத்த கட்ட பெருமையை பெறுகின்ற அளவுக்கு இந்த வைர விழாவில் அத்தனை பேர்களும் சபதம் எடுப்போம். நம்மளுடைய நாடார் அமைப்பு இங்கே இருந்து தோன்றட்டும். நம்மளுடைய நோக்கம் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு முன்னேறுகின்ற அந்த சக்தியை திண்டுக்கல் வழங்கட்டும் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.